ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 10, shloka number 34 34, 34 ஸ்லோகः. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். மிருத்யு சர்வ ஹரச்சாஹம் உத்பவश्च பவிஷ்யதாம் கீர்த்தி ஸ்ரீர்வாக்ச நாரீணாம் ஸ்மிருதிர் மேதா திருதிக்ஷமா. ஒரே ஒரு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. சர்வஹரஷ்சாகம், சர்வஹரஹ ப்ளஸ் ச ப்ளஸ் அகம். இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய ஸ்ரீ ப்ளஸ் வாக் ப்ளஸ் ச, ஸ்ரீர் வாக்ச. அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் மீனிங் பார்க்கலாம், எழுத ஆரம்பிங்கோ. சர்வஹரஹ அனைத்தையும் அழிக்கின்ற, மிருத்யுகு ச மரணம், பவிஷ்யதாம் அகம் நான், செல்வந்தர்களின், உத்பவக ச செல்வம், ஒரு கன்ஜங்ஷன் நானே, நாரீனாம் பெண்களில், கீர்த்திகி சுய கௌரவம், அக அழகு, வாக் இனிய பேச்சு, ஸ்மிருதிஹி துல்லிய நினைவு, மேதா கூரிய அறிவு, திருதி மன உறுதிப்பாடு, க்ஷமா ச பொறுமை, ஒரு கன்ஜங்ஷன் ஆகிய பண்புகளாக இருக்கிறேன். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அனைத்தையும் அழிக்கின்ற மரணம் நான், செல்வந்தர்களின் செல்வம் நானே, பெண்களில் சுயகௌரவம், அக அழகு, இனிய பேச்சு, துல்லிய நினைவு, கூரிய அறிவு, மன உறுதிப்பாடு, பொறுமை ஆகிய பண்புகளாக இருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.